ஐங்கர ப்ரொமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கமர்ஷியல் லேண்ட். மொத்தமாக five point three zero cent வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு சக்தி மெயின் ரோட். இது எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா கணேசபுரம் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. நூறுக்கும் மேற்பட்ட கமர்ஷியல் ஷாப் இருக்குங்க இந்த லேண்ட் சரௌண்டிங்கில். கடை கட்டி ரெண்டல் இன்கம் வர மாதிரி செமையான லொக்கேஷன் இது. ஃபோர் வே ரோடு ஒர்க்கு கூட போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ஸ்மால் சைஸ் லேண்டெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். எப்போவுமே பிஸியான ரோடும் கூட. டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ வரும். அப்படி கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கள் இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நம்மளையே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். டோட்டலாக ஃபைவ் பாயிண்ட் த்ரீ ஜீரோ சென்ட்டுங்க. இந்த இடம் மேற்க பார்த்து அமைஞ்சிருக்கு. இங்கே ரோடுடைய வித்து நூறு அடியில் இருக்குது. லேண்டோடைய சைஸ் இருபதுக்கு நூற்றி பதினாறுங்கிற மாதிரி இருக்குங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா two thousand three twenty square feet வருது. இங்கே பர் சென்ட் டுவெண்ட்டி ஃபைவ் லேக் வருதுங்க. இந்த அமௌண்ட் ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். நல்ல ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷனுங்க இது. எங்களுடைய சர்வீஸ் பார்த்தீங்கன்னா real estate, bank loans, construction எல்லாமே சிறந்த முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தெரிய இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.